வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். இன்னைக்கு பார்க்க போறது முக்கியமான ஒரு தலைப்பு. தமிழ்நாட்டிற்கு 2026 யார் அடுத்த முதல்வர்? டிஸ்க்ளைமர் நான் முதலே சொல்லிடுறேன், நான் எந்த கட்சிக்கும் சப்போர்ட்டாக ஆதரவாகவும் பேசல. அதாவது ஆருடத்தின் அடிப்படையில், ஜோதிடத்தின் அடிப்படையில் தான் நான் பேசுறேன். ஸோ நான் எந்த கட்சியிலையும் நான் ஆதரவாகவும், நான் எந்த கட்சிக்கு நான் அந்த எந்த கட்சியிலையும் நான் பொறுப்புலையும் இல்லை முதல்ல. அதனால நான் வந்து ஒரு RSS BJP அப்படிங்கிற மாதிரி வந்து முத்திரை குத்தாம ஒரு பொதுவான ஒரு விஷயத்த சொல்லலாம் தான் என்னுடைய இந்த பதிவோட நோக்கமே. மிக முக்கியமா பாத்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆவார் அப்படிங்கிறத சுமார் 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து முதல் முதல்ல நான் பேட்டியில நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக அவருக்கு துணை முதல்வர் ஆவார், முதல்வர் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக, நாம் தமிழர் மற்றும் பாஜக, மிக முக்கியமாக தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் போட்டியிடுறாங்க 2026ஆம் ஆண்டு. திமுக என்ன சொல்றாங்க, 200 தொகுதிகளை வெல்வோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அதிமுகவும் பயங்கர களமாக இருக்கிறார்கள். இப்போ பாஜக, இப்போ அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து ரொம்ப கட்சி பணி மற்றும் இப்ப சமீபத்தில் நடந்த மாநாடு போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு கேம் பிளே பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் சொல்ல போறது ஒரு புதிய தகவலா இருக்கும். எப்படி விமானத்தை கண்டுபிடித்த ரைட் பிரதர்ஸ் வந்து அன்னைக்கு விமானத்துல நம்ம பறந்து போகலாம் அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள பல பேர் கிண்டல் பண்ணாங்க, பைத்தியக்காரர்கள்னு சொன்னாங்க. ஆனா அதற்கு பிறகு இன்று விமானத்தில் பல நாடுகளுக்கு பறந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல தொலைபேசி, இப்ப கைபேசி வந்துருச்சு. அப்போ வராத காலகட்டத்துல பாத்தீங்கன்னா, இப்போ கண்டுபிடித்தவர் வந்து சொல்லியிருந்தாருன்னா அவரை பைத்தியக்காரர்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம பாத்தீங்கன்னா ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்ப நம்ம பாண்டிச்சேரிக்கு பேசணும்னா கூட STD போட்டு தான் நம்ம பேசுவோம். ஆனா இன்னைக்கு அப்படியா? இல்லையே, வெளிநாட்டுக்கே நம்ம வாட்ஸ்அப் கால் ஃப்ரீயா பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? முதல்ல சாத்தியமே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அது போலதான் நான் சொல்லக்கூடிய விஷயமும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாஜகவை பற்றி நான் சொல்லணும். அவர்கள் வந்து ஏக்நாத் ஷிண்டே இப்போ சமீபமா பார்த்தா அவருக்கு எத்தனை பேருக்கும் தெரியும் தெரியல, அவர் ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்தவர், ஒரு சாமானியராக இருந்தவர். ஆனால் மகாராஷ்டிராவிற்கு சீஃப் மினிஸ்டராக பதவி வகித்தவர் ஏக்நாத் ஷிண்டே. பிஜேபியில் இன்றும் அவர் வந்து துணை முதல்வர் பதவியை வகித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ பாஜக பாத்தீங்கன்னா, இப்போ திமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்ற போது உங்களுக்கு பெரிய பின்புலம் வேணும். உங்களுக்கு ஒரு நீ கட்சியில இது பண்றதுக்கு ஒரு இப்போ எல்லாருமே ஒரு வாரிசு அரசியல், அது பொதுவா நான் பேசுறேன், வாரிசு அரசியல், ஒரு பின்புலம் வேணும். காங்கிரஸ் கட்சியில பாத்தீங்கன்னா இப்போ விஜய் வசந்த், வசந்த்குமார் அவர்களுடைய மகன் விஜய் வசந்த் எம்பியா இருக்காரு. அப்ப பெரிய பின்புலம் வேணும். அப்போ ஆனா பாஜகல பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒருத்தர் வந்து ஏக்நாத் ஷிண்டே மாதிரி ஒருத்தர் முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அங்க நிறைய உண்டு. அதே மாதிரி சமீபமா பார்த்தா இப்போ ஒரு டைபிஸ்டா இருந்தவர், ஹரியானாவா திரிபுராவான்னு தெரியல எனக்கு, அவர் வந்து முதலமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ பாஜகவில் ஒரு சாதாரண ஒரு பிரஜை, அங்கேயும் இருக்கு இல்லைன்னு சொல்லல, ஆனா சாதாரண ஒரு பிரஜை அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அவர் ஒரு பெரிய பதவியை கொடுத்திருக்கிறார்கள். அப்ப தமிழ்நாட்டில் இப்ப நான் சொல்ல போற விஷயமும் அதே ஒரு எப்படின்னா, எல்லாரும் நான் நினைச்சிட்டு இருக்கோம், மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அடுத்த முதல்வர் ஆவாரா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த முதல்வர் ஆவாரா, இல்லை இவர்களையெல்லாம் தோற்கடித்து விட்டு நடிகர் விஜய் வெற்றி பெறுவாரா அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சமயத்துல நான் என்ன சொல்றேன், பிரபஞ்ச பேராற்றல் ஒரு இயற்கையான ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிடுச்சு. இப்போ நிறைய மக்களும் பார்த்தா திமுக ஓட்டு போட்டிருக்காங்க, அதிமுக ஓட்டு போட்டிருக்காங்க. மாறி மாறி பல வருடங்களாக திமுக அதிமுக அவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பட்சத்துல பிரபஞ்ச பேராற்றல் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிடுச்சு. ஒருத்தனுக்கு ஒரு விதி விதிக்கப்பட்டிருக்கு, ஒரு ஜோதிடத்தின் அடிப்படையில் அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதை எவராலும் மாற்ற முடியாது. ஏன்னா இயற்கைக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கு. சுனாமி யாராலையும் தடுக்க முடியல. அப்ப யார் ஆட்சி பொறுப்பை ஏற்கப் போகிறார்கள்? நான் சொல்ல போறது என்னன்னா, தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய மாற்றங்களை உலகமே வியந்து பார்க்கும். இப்படி ஒரு மாற்றம் நடக்க போகுது, இந்த மாதிரி ஒரு மாற்றம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசியல் களம் ரொம்ப பரபரப்பாக இருக்க போகிறது. ஏன்னா இன்னும் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் தான் இருக்கு. ஒரு 14-15 மாதங்கள் தான் எலெக்ஷனுக்கு இருக்கு, 2026ஆம் ஆண்டு எலெக்ஷனுக்கு. அப்ப என்னெல்லாம் மாற்றம் நடக்கும், யாரெல்லாம் கட்சியிலிருந்து எந்த கட்சியிலிருந்து தாவுவார்கள் அப்படி நிறைய பேர் வந்து இப்போ என்ன மாற்றம் நடக்க போகுதுன்னு ரொம்ப ஆவலா பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன், மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஓகே, அவர் இப்போ வந்து ஆண்டு கொண்டிருக்கிறார், அவங்க அடுத்த வாட்டி கண்டிப்பா வருவோன்னு சொல்றாங்க. இப்போ அதே மாதிரி இப்ப பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதே பாஜகவில் இப்போது அண்ணாமலை அவர்கள், நாம் தமிழர் சீமான். இப்போ நான் என்ன சொல்றேன், இவர்கள் வரமாட்டாங்க அப்படிலாம் நான் சொல்லல. யாருமே எதிர்பார்க்காத ஒரு புதிய நபர் பாஜகவில் இணைக்கப்பட்டு தமிழ்நாடு பாஜகவில் ஒரு சாதாரண ஒரு பிரஜை, ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் பாஜகவில் இணைக்கப்பட்டு அவர்தான் அடுத்த ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் வரப்போகிறார். இதெல்லாம் சாத்தியமா? சாத்தியமே இல்ல. பாஜகவெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு பேசுவீங்க. ஓப்பனா சொல்லணும்னா பாஜக வளர்ந்திருக்கிறது.
முன்பை விட பாஜக வளர்ந்திருக்கிறது. அப்ப எப்படி அந்த புதிய ஒரு அரசியல் களத்துல எப்படி அந்த இளைஞருக்கு சாத்தியம்னு கேட்கலாம். பாஜக வெற்றி பெறாத மாநிலங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா 2. ஒன்னு கேரளா, இன்னொன்னு தமிழ்நாடு. இந்த 2 மாநிலங்களை தவிர பாஜக வந்து நார்த் சைட்ல ஒரு பெரிய ஒரு வின் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த இளைஞர் பேர் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். அதாவது எனக்கு வந்த தகவல் மிக முக்கியமா பாத்தீங்கன்னா, அந்த இளைஞர் விரைவில் பாஜகவில் இணைக்கப்படுவார். அவர் மக்கள் மத்தியில் முதலில் பரபரப்பாக பேசப்படுவார், மிகுந்த புகழ் அடைவார். மக்கள் மத்தியில் மிகுந்த பரபரப்பாக பேசப்பட்டு மிகுந்த புகழ் அடைவார். மக்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்கள். இவர் வந்தா நல்லா இருக்கும், மாத்தி மாத்தி போட்டுட்டோம், திமுக ஓட்டு போட்டுட்டோம், அதிமுக ஓட்டு போட்டுட்டோம், நாம இவருக்கே நம்ம போடக்கூடாது, இவருக்கு போட்டாதான் என்ன? ஏன்னா ஒரு சாதாரண ஒரு பிரஜை, ஒரு சாதாரண ஒரு குடிமகன், ஒரு மிடில் கிளாஸ். அப்போ வலி தெரிஞ்சவங்களுக்கு தான் அந்த மக்களுடைய வலி தெரியும், ஏழை மக்களின் வலியும் வேதனையும் தெரியும். அப்போ இந்த ஆள் வந்தாதான் என்ன, இவர் வந்தா நல்லா இருக்குமே, ஓட்டு போட்டுதான் பார்ப்போமே அப்படின்னு மக்களுடைய மனங்களை மாற்றக்கூடிய ஆற்றல் பிரபஞ்சம் நிகழ்த்த போகின்றது. அப்போ என்ன பார்த்து இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் சும்மா சொல்றாரு, ஏதோ இவருக்கு வேற வேலை இல்லை, இதெல்லாம் சாத்தியமே இல்லை, இவர் ஏதோ வளர்றாரு அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அதாவது நான் சொல்லக்கூடிய தகவலை சொல்லிடுறேன், அதற்கு பிறகு நாம் நடப்பவற்றை எதிர்காலத்தில் வேடிக்கை பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் செல்வாக்கு இருந்தது. அவர் நினைச்சிருந்தா கண்டிப்பா வந்து முதல்வர் கூட ஆகியிருக்க முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருக்கு உடம்பு நிலை சரியில்லாததால், ஆரோக்கிய குறைபாடு வந்ததால் தொய்வு ஏற்பட்டது, அந்த கட்சிக்கு தொய்வு ஏற்பட்டது. அதனால அவர்கள் பின்னடைவு அடைந்தார்கள். இல்லை என்றால் விஜயகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, முதல்வர் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். நிறைய பேர் என்ன நினைச்சிருப்பீங்க, ஓகே இவர் நடிகர் விஜய் தான் சொல்ல போறாரு, ஒரு புதிய ஒரு நபர் வரப்போறாரு அப்படின்னு. எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. நான் பொதுவான ஒரு ஆருடத்தின் அடிப்படையில் நான் நிறைய விஷயங்கள் என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு, வாடிக்கையாளர்களுக்கு ஆருடம் சொல்லியிருக்கேன், அது நடைபெற்று இருக்கு. அதனால எனக்கு வந்த ஆருடம், முருகன் அருளால் எனக்கு வந்த ஆருடத்தை சொல்கிறேன். அப்ப அவருடைய பேர் என்ன, அவர் யாரு, எப்ப வரப்போறார் எல்லாம் நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக விரைவில் நிச்சயமாக நானுமே, எனக்கு இவ்வளவுதான் எனக்கு வந்த தகவல், நானுமே வேடிக்கை பார்க்கிறேன் அந்த நபரை யார் என்று தெரிந்து கொள்வதற்கு உங்களைப் போலவே. அதனால் விரைவில் மாற்றங்கள் நிகழும். பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவப் போகின்றது. கண்டிப்பாக தமிழ்நாடு அரசியலை, இங்கு நடைபெறக்கூடிய மாற்றங்களை உலகத்தில் உள்ள அனைவரும், உலக மக்கள் அனைவரும் உன்னிப்பாக கவனிப்பார்கள்.
அதிரடியான ஆட்டம் ஆரம்பம் தான் சொல்லணும். பார்ப்போம் எப்படியெல்லாம் நடக்குது, முருகர் அருளால என்னெல்லாம் நம்ம மாற்றங்கள் ஏற்பட போகுது, எப்படி அந்த இளைஞரை பிரபஞ்ச பேராற்றல் கொண்டு வர போகின்றது, எப்படி அந்த இளைஞர் பாஜகவில் இணைய போகிறார், எவர் மூலமாக யார் மூலமாக இணைய போகிறார், அவருடைய பெயர் என்ன, இது போன்ற விஷயங்கள் நானுமே ரொம்ப உன்னிப்பா இருக்கேன். கண்டிப்பாக இது சத்தியமான ஆருடம். வேடிக்கை பார்க்க வேண்டும், வேடிக்கை பார்ப்போம். கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் விரைவில் 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுல நடக்குது அப்படின்ற பட்சத்துல மிகுந்த என்ன சொல்றது, மக்கள் பயனடையக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு சந்தோஷம்தான். அதனால எவருமே எதிர்பார்க்காத ஒரு புதிய ஒரு நபர், சராசரியான ஒரு சாதாரண குடிமகன் தான் அடுத்து தமிழ்நாட்டிற்கு ஆட்சிக்கும் அதிகார பொறுப்பையும் ஏற்கப் போகிறார். அது எப்படி சாத்தியப்பட போகிறது, பிரபஞ்ச பேராற்றல் எப்படி அந்த நிகழ்வுகளை அந்த ஒரு ஸ்கிரீன் பிளேயை கொண்டு வர போகுது என்பதை பொறுத்திருந்து அனைவரும் வேடிக்கை பார்ப்போம். அதனால் எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி முருகன் அருளால் அனைத்து மாற்றங்களும் நல்லபடியாக நிகழட்டும் என்று சொல்லி இந்த வீடியோ பதிவை பலருக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் AL. Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்றுக் கொள்ளுங்கள்.